இது போன்ற இலவச எபிசோட்களை தினமும் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ஆ போடுங்க போடுங்க.
தாத்தா சிரிச்சிருங்க. என்ன நிறைய இருக்கு, மொத்தமா அப்புறமா திட்டுங்க. தாத்தா தாத்தா இன்னும் நிறைய இருக்கு.
தாத்தா பின்ன இன்னும் நிறைய இருக்கு, இருங்க.
அப்படியே கூட வந்துங்க. திட்டிட்டு அப்புறமா ஆசீர்வாதம் பண்ணுங்க. இன்று எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற என்னுடைய அப்பா சூசைமேனன் அவர்களுக்கு எங்களுடைய எஸ்கேஎஸ் குடும்பத்தார் அனைவரும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன், அண்ணி, அக்கா, மச்சான், பேரன், பேத்திகள், கொள்ளு பேரன், பேத்திகள் இவர்கள் அனைவரும் என்னுடைய அப்பாவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தாத்தா கை
எங்களுடைய அப்பா எட்டு பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவர்களுக்கு நல்ல ஒரு தேவையான படிப்பினை கொடுத்து, நல்ல ஒரு தொழிலை கொடுத்து, அவர்களுக்கு தேவையான திருமணத்தை நடத்தி வைத்து, அவர்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுத்து, அவர்களுக்கு தேவையான பாகப்பிரிவினை சரியாக கொடுத்து இந்த அளவிற்கு எங்களை வழிநடத்தி வந்திருக்கின்ற அவர்களுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய எஸ்கேஎஸ் குடும்பத்தின் ஆலமரம் என்று சொன்னால் என்னுடைய தந்தை, அந்த ஆலமரத்தின் விழுதுகள் என்று சொன்னால் எங்களுடைய குடும்பம். இப்போ ஒரு ஆலமரம் என்று சொன்னால் ஒரு காலத்திற்கு அப்புறம் அதனுடைய தன்னுடைய வேர்களை இழந்துவிடும். அதனுடைய வேருக்கு சரியாக இது இல்லாம, பாதுகாப்பு இல்லாம அந்த மரம் பட்டு போகும், இதுவாகும். இருந்தாலும் கூட அதனுடைய விழுதுகளாக இருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன், அண்ணி, அக்கா, மச்சான், பேரன், பேத்திகள், கூட்டன் பொட்டிகள் இவங்க தான் வந்து இன்றைக்கு அவருடைய விழுதுகளாக இருந்து தாங்கி கொண்டு அவர்களை வழிநடத்தி இருந்து கொண்டிருக்கின்றோம். இது எங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அனைவருக்கும் எங்க அப்பாவின் சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நவருங்க நவருங்க கொஞ்சம்
என்னது? உள்ள வா ஜோஸ்பின், இந்த பக்கம்
நவரு. ஆ அவ்வளோதான்.
ஏய் ஜஸ்டின் பின்னாடி வாடா.
ஜஸ்டின் வா, கையேறா.
ஃபேமிலி இருக்காங்க.
அவன் ஃபேமிலி
வா.
இவனெல்லாம் ஊட்ட மாட்டானுங்களே, ஊர்ல சாப்பிட்டுருவானுங்களே.
ஆ இந்த தாத்தா கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம்.
ஆ அதுதான்.
டேய்
ஆ போயிட்டு தான் வரேன் அப்படியே.
சரி சரி.
டீஸ்பூன் எங்கடா தம்பி? செல்லம் கலந்து எங்க?
இதோ இதோ களி களி கழுவ போய்க்கிறான்.
கழுவு போயிட்டாரா?
என்ன லைட்டிங் மாறுது.
நான் வாங்கினேன், அந்த நான் வாங்கினேன்.
போங்க போங்க போங்க. சுற்றி சுற்றி அடிக்கிறேன் மாமா, போடுங்க. அது சீரியஸாக லைட்டிங்க்கு அப்பப்போ மாறுது. ஆஹா.
ம்
மாமா அப்படியே போட்டோ.
அண்ணே அக்கா போங்க, கிட்ட போங்கக்கா, கிட்ட போங்கக்கா, கிட்ட போங்க.
ஆ
மாப்பிள்ளை நீங்க போங்க,
போங்க, எல்லாம் முடியட்டும், நான் முடிச்சிடுறேன்.
நீங்க நீங்க போங்க, நீங்க
பிரவீன் போங்க.
நீங்க நீ போங்க.
கத்தி என்னோடா ஆதான்
கை கழுவிடு.
ஆல்டன் டேய்.
சரி கிளம்புவோம். கிளம்புவோம். எங்க கிளம்புவோம்? கொஞ்சம் வாங்க.
ஆ okay okay. Jasin, Praveen தாத்தா கூட்டுங்க டக்குன்னு. ஆ வாங்குங்க. ஆ ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தாத்தா. ஆ நெக்ஸ்ட்டு. ஐயா ஜசின் அந்த பக்கம் போய் வெட்டுடா, அவருக்கு கூட்டுறே தெரிலடா.
நான் நீங்க வாங்கிட்டு போவீங்களா?
ஆ ஆ ஓகே.
நீங்க நின்னுங்க, நீங்க
மாமா நவருங்க.
அண்ணா அந்தோனி பெரியவர் தானே?
ஐயோ தெரில.
என்னடா எல்லாம் எல்லாம் கேமரா வரும்.
நின்னீங்களா? யாரு மிக்கலண்ணா நீங்க வாங்கண்ணா.
நான் கொடுத்தாச்சு.
அது அருள் வாடா, வா வா.
நூறு ரூபாய் கொடு.
லெலின் வா.
போயிட்டா.
தாத்தா பேரன் ஊத்துறான் பாரு. இந்தா இந்தா.
தாத்தா கூட்டுறா டேய்.
ஆ பெரிய சொல்றான். அதுக்குள்ள எடுத்துட்டான். போதும் சாப்பிட்டுட்டானா?
ஆமாம் ஆமாம்.
இந்த சின்ன பசங்களை வச்சாத்தீங்களா? அந்த நீங்கண்ணா இல்ல போனீங்களா? பக்கத்துல நீங்க எடுத்தவங்க போட்டோ மட்டும். நீ வரேங்க.
ஆ நில்லுங்க அப்படியே.
ஓய் ரொட்டேட் பண்ணிட்டு அப்படியே போட்டோம்.
எடுத்து எடுத்து.
இருபத்தொன்னாம் தேதி
அவங்க பதினஞ்சாம் தேதி கல்யாண நாள் கொண்டாடினாங்கல்ல.
பிப்ரவரி மாதம்.
சரியா போயிட்டு வரேன், பாப்போம்.